அபார மூளை வளர்ச்சிக்கு தேவையான பழங்கள் என்னென்ன, என்ன பழம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம்.
வந்து பழங்கள் சேர்க்கறதை விட்டுட்டு நிறைய வந்து ஜங்க் ஃபுட் சேர்த்துட்டோம். நம்ம என்ன பண்றோம், ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா சிப்ஸ் வாங்கி தர்றது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சீஸ் பால் வாங்கி தர்றது, இந்த மாதிரி நிறைய உங்க குழந்தைக்கு படிக்கிறேன், என் குழந்தைக்கு நான் படிக்கிட்டு இருக்கிறது தான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அதே போல இறை வழிபாடுன்னும் பொழுது சரஸ்வதியோட குரு யாருன்னு கேட்டீங்கன்னா ஆந்தை விக்கிரகம் கொடுக்குறாங்க. அந்த ஆந்தை விக்கிரகத்தை தொடர்ந்து அந்த குழந்தைய பார்க்க வச்சீங்கன்னா அந்த கண் வந்து மறதியை கொடுக்காது.
ஜி, நான் பழம் மட்டும்தான் கேட்டேன், fruits மட்டும்தான் கேட்டேன். நெய்வேத்தியம் பண்ணி என்னென்ன fruits குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்ம சாப்பிடலாம். அதே மாதிரி படிப்புல ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு நம்ம கிட்ட என்ன பொருள் இருக்கு அப்படின்னு ரொம்ப அழகா சூப்பரா மக்களுக்காக சொன்னீங்க.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அபார மூளை வளர்ச்சிக்கு தேவையான பழங்கள் என்னென்ன, என்ன பழம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். இது நமக்கும் உதவியா இருக்கும், நம்ம குடும்பத்துல இருக்கக்கூடிய சிறு சிறு குழந்தைகளுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான பதிவா இருக்கும். ஸோ பதிவை முழுசா பாருங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. சொல்லுங்க ஜி, மூளை வளர்ச்சிக்கு அப்ப மூளையே இல்லையான்னு கேட்டுறாதீங்க யாரும். என்னன்னா இப்ப ஞாபக மறதி அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ கவனக்குறைவு, நம்ம ஒரு விஷயத்த செஞ்சிருப்போம், டக்குன்னு மறந்துடும், எங்க வச்சோன்னு தேடுவோம், சாவியை கூட தேடிக்கிட்டே இருப்போம் வீட்டுல.
கவனக்குறைதல், ஞாபகம்.
ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரக்கூடாது. குழந்தைங்க வந்து கல்வி ஞானத்துல வந்து சிறந்து விளங்கணும் அப்படின்னா அந்த மூளை வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லா இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு தேவையான fruits என்னென்ன?
அக்கா வந்து கேட்கப்படுற எல்லா கேள்வியும் செல்வத்தை குறிக்கிற கேள்விதான். மூளை வளர்ச்சிக்கும் செல்வத்துக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தை செல்வம், கல்வி செல்வம், இது எல்லாமே செல்வத்தை குறிக்கிறது தான். ஒரு மனுஷனுக்கு அழியாத செல்வம் எதுன்னு கேட்டீங்கன்னா கல்விதான்.
கல்வி
அதாவது லக்ஷ்மி தேவி வந்து நின்றுட்டு இருப்பா, சரஸ்வதி தேவி உட்காந்துட்டு இருப்பா.
உட்காந்துட்டு இருப்பாங்க. ஆமா ஆமா.
இது வந்து எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்ஷ்மி தேவி வந்து வந்துட்டு வந்துட்டு போகக்கூடிய ஒரு தன்மை கொண்டவ. சரஸ்வதி தேவி அவ்வளோ சீக்கிரத்துல வரமாட்டா, ஆனா வந்துட்டானா அவ போக மாட்டா. அவ இருந்துட்டானா லக்ஷ்மி தேடி வந்துருவா. ஸோ இதுதான் வந்து வாழ்க்கை. ஸோ அக்கா கேட்கும்போது ஒரு காமெடி வருதுன்னு சொன்னேன்னா, இது தவறா இருந்தாலும் பரவாயில்ல நான் சொல்றேன். ஒரு படத்துல மயில்சாமி இருப்பாரு, அவர் வந்து கறிக்கு வெட்டுற கடையில இருப்பாரு. அப்போ ஒரு பைக்ல ஒருத்தர் வந்து, பாய் மூளை இருக்கா அப்படின்னு, இப்ப இல்ல நாளைக்கு வாய் இருக்கும். அவங்க கடைக்கு வராங்க வந்து கேட்பாங்க, இந்த கடையில மட்டும்தான் நீ எது கேட்டாலும் சிரிச்சுக்கிட்டே சொல்ற. அந்த மாதிரி அக்கா கேட்ட கேள்விக்கு எனக்கு பகீரத்துக்கு படிச்சு மூளை வளர்ச்சிக்கிட்டு வந்து, ஏன்னா நமக்கே சில நேரத்துல மூளை இல்லாம மறந்து போறோம். ஸோ இருந்தாலும் இறை அருளால, குரு வழியில, சித்தர்கள் வழியில நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல இது ஆன்மீக கடையா இருந்தாலும் ஏன் fruits எல்லாம் என்ன பழக்கடை கிடையாது, எதுக்கு இவங்க பழம்லாம் விற்கிறாங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஸோ உண்மை என்னன்னா, இறைவனுக்கு செய்யப்படக்கூடிய நெய்வேத்திய பிரசாதம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. நம்மளோட வீட்டுல வந்து அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு போச்சு. யாருமே இறை நம்பிக்கை இல்லை, யாரும் இறை வழிபாடு இல்லை. இப்ப எல்லாருமே தன்னம்பிக்கை கொடுக்குறன்ற பேர்ல குழந்தைகளை வந்து கண்மூடித்தனமா போனை கையில கொடுத்துட்டு அது அந்த குழந்தை வந்து அக்ரஸிவா மாறிடுது.
அந்த அந்த அடிக்ட்ல இருந்து வெளியில வர்றதுக்கே ரொம்ப கஷ்டம்.
வெளியில வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்குது. நம்ம நம்ம வந்து வெளியில பெருமையா பேசுறோம், என் குழந்தை வந்து அவளே போன் எடுக்கிறா, அவளே வந்து உள்ள பண்ணிட்டு அவளே எல்லாத்தையும் பாக்குறா, ஆஹ் குழந்தை பண்ணி தருது அப்படின்னு சொல்றாங்க.
எனக்கு தெரியாது கூட என் குழந்தைக்கு போன்ல தெரியுது.
ஆனா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படி எதுவுமே கிடையாது. எக்கச்சக்க குழந்தைகள் இருந்தாலும் அந்த குழந்தைங்க எப்படி வாழ்ந்துச்சுன்னு தெரியல. இப்போ ஒரு குழந்தை வச்சிருந்தாலும் அவ்வளவு கஷ்டப்படுறோம்.
தெரியாது.
ஏன்னா படாத பாடுபடுறதா இருக்கு.
ரொம்ப படாத பாடு பட வேண்டியதா இருக்கு.
அந்த குழந்தையோட எதிர்காலத்தை நினைச்சு அந்த குழந்தை மத்தவங்களோட இதுல வந்து ஆஹ் அந்த வேதனை கஷ்டத்தை படுறது, ஏன்னா அது மறந்துடுது, அந்த ஒரு சொல்லி கொடுக்குற விஷயத்த மறந்துடுது. அது வந்து பாத்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்க முடியல. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஃபேஸ் பண்ணும்போது ஆன்மீக ரீதியா சரி, இறை வழியிலையும் சரி, என்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்றதான் அக்கா கேட்டிருக்காங்க. அதுதான் மூளை வளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இறைவனை எப்ப வழிபாடு பண்ணாலும் குழந்தைங்களுக்கு நம்ம பார்க்கும் பொழுது பழங்கள் வைக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அத்திப்பழம், அந்த உலர்ந்த இதுல இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இது ஃப்ரெஷ்ஷா இருந்தாலும் சரி, ஸோ உலர்ந்து இருக்கக்கூடிய தட்டை தட்டையா இருக்கிறத வச்சு இறைவனுக்கு வழிபாடு பண்ணி கொடுத்தாலும் சரி, இல்லை ஃப்ரெஷ்ஷாகவே வச்சு அதை கட் பண்ணி கொடுத்தாலும் சரி, இதை பண்ணலாம்.
ஃப்ரெஷ்ஷா இருக்கிற பழம்.
கிரேப்ஸ், ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திராட்சை பழங்கள் உலர் திராட்சை இறைவனுக்கு நெய்வேத்தியம் பண்ணி கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணாலும் சரி. ஆரஞ்சு பழம், அந்த ஆரஞ்சுல எல்லாம் விட்டமின் சி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பெரின்னு சொல்லுவாங்க, அந்த ப்ளூபெரி, இந்த ஸ்ட்ராபெரி, இந்த மாதிரி பெரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம்.
ஸ்ட்ராபெரி.
பைனாப்பிள்ஸ் உங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதோட தன்மைகள் வந்து உங்களுக்கு ஜீரண சக்தி அதிகரிக்கணும். ஏன்னா வயிறு மனசு இது எல்லாமே ஒரே இதுல தான் வரும்.
கனெக்டிவ்.
ஸோ ஒரு குழந்தை வந்து நல்லா பசிச்சு ஆரோக்கியமா சாப்பிடும் பொழுது, ஏன்னா நம்ம இதுல வந்து பழங்கள் சேர்க்கறதை விட்டுட்டு நிறைய வந்து ஜங்க் ஃபுட் சேர்த்துட்டோம். நம்ம என்ன பண்றோம், ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா சிப்ஸ் வாங்கி தர்றது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சீஸ் பால் வாங்கி தர்றது, இந்த மாதிரி நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் வந்துச்சு. இன்க்ளூடிங் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய நானே அதை வந்து இது பண்ண முடியல. ஏன்னா எனக்கும் குழந்தை இருக்கிறதுனால நான் ஓப்பன் டாக்கவே பேசுறேன். ஸோ இதெல்லாமே அவாய்ட் பண்ணி, ஏன்னா நான் என் வாழ்க்கையில என்ன இது பண்றேனோ அதை தான் உங்களுக்கு எக்ஸாம்பிளா சொல்ல முடியும். எப்பா நீ பண்ணியிருக்கியா, உன் குழந்தைக்கு பண்ணிக்கிறேன், என் குழந்தைக்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அதே போல இறை வழிபாடுன்னும் பொழுது சரஸ்வதியோட குரு யாருன்னு கேட்டீங்கன்னா ஹயக்ரீவர். ஸோ ஹயக்ரீவரோட மூல மந்திரத்தை, காயத்ரி மந்திரத்தை அந்த குழந்தைக்கு உபதேசம் பண்ணி அந்த குழந்தைக்கு சொல்ல சொல்லணும். குரு மந்திரம், அந்த குரு மந்திரத்தை குழந்தைக்கு இது பண்ணி சொல்ல சொல்லணும். விநாயக பெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா தோப்பு கர்ணம் போடுறது, கொட்டு விட்டுட்டு காதை பிடிச்சி தோப்பு கர்ணம். இந்த தோப்பு கர்ணத்துலயே ஒரு தோப்பு கர்ணம் இருக்கு, அதுக்கு பேரு குசா தோப்பு கர்ணம் பேரு. நார்மலா தோப்பு கர்ணம் போடுறது இப்படி காதை பிடிச்சிட்டு ரெண்டு காலை இப்படி ஸ்ட்ரெயிட்டா வச்சு இப்படி போடுறோம்.
ம்.
ஆனா குசா தோப்பு கர்ணம்ன்றது காலை வந்து எக்ஸ் மாதிரி வைக்கிறது. இப்படி எக்ஸ் மாதிரி இந்த கால் பாதம் வந்து இப்படி எக்ஸ் மாதிரி வச்சுட்டு இப்படி வச்சு தோப்பு கரணம் போடணும்.
ஓகே ஓகே.
இப்படி ஒரு ஒன்பது, இப்படி ஒரு ஒன்பது, குழந்தைன்னும் பொழுது ஒரு மூணு மூணு அந்த மாதிரி போடும்போது அவங்களுக்கு அபிரமிதமான வலது மூளையும் சரி இடதுபுறம் மூளையும் சரி நல்ல ஆக்டிவேஷன்ல இருக்கும்.
ஓ. ம். இடது பக்கம் மூளை
அதுக்கு அடுத்தது சிருஷ்டி ஒளியில வந்து பாத்தீங்கன்னா தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்க, மாணவர்கள் திறமை பளிச்சிட, புத்தி கூர்மை அதிகரிக்க, வெற்றிகள் பெற இந்த மாதிரி மூலிகை ஆயில்ஸ் இருக்கு. இந்த காம்பினேஷன் பண்ணி அதை பச்சை கற்பூரத்துல டிஃப்யூசர்ல போட்டு படிக்கிற நேரத்துல அந்த இடத்துல வைக்கிறது. ஸோ நல்ல நறுமணம், நல்ல ஒரு என்வரான்மெண்ட், அவங்களுக்கு படிக்கணும்ன்ற ஆர்வம், மறதி இல்லாத வாழ்க்கை கூட. அழகு, அறிவு, மதி யாருன்னு கேட்டீங்கன்னா சந்திரன். அதனால அந்த சந்திர தரிசனம் அமாவாசைக்கு மூணாவது நாள் நிலவை காட்டி குழந்தைகிட்ட பாரு நிலா எப்படி வளருது பாரு, வாழ்க்கையில நீயும் பிரகாசமா இந்த மாதிரி வளரணும். முழு நிலவு நேரத்துல ஆலயங்களை சென்று அந்த முழு நிலவு வெளிச்சத்தை குழந்தை மேல படுற மாதிரி வச்சுட்டு பாரு முழு நிலவு நிலா பாரு எவ்வளவு அழகா பிரகாசிக்குது, அது மாதிரி நீயும் பிரகாசிக்கணும். இந்த மாதிரி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டியூன் அப் பண்றது. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் டவர். படிக்கும் பொழுது எப்படி நமக்கு ஒரு ஃபோன் பேசுறோம், சிக்னல் இல்லைன்னா நம்ம கஸ்டமர் கேர்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், சார் எங்களுக்கு சித்தமா சிக்னல். உடனே என்ன சொல்றாங்க, இந்த செட்டிங்ஸ் பண்ணுங்க, அந்த செட்டிங்ஸ் பண்ணுங்க, இதை வந்து ஃபிளைட் மோட்ல போடுங்க அப்படின்னும் பொழுது நமக்கு வருது.
வருந்துறது.
அதே போல இறை இதுல வந்து நமக்கு இந்த உடம்புல அந்த சிக்னல்ஸ் ரிசீவ் ஆகிறதுக்கு எஜுகேஷன் டவர், அதாவது சைனீஸ்ல ஒரு டெம்பிள், அந்த எஜுகேஷன் டவர் வைக்கிறது. அதுக்கடுத்தது இந்த செலனைட். செலனைட் வந்து கிளென்சிங் ஸ்டோன், இருக்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எண்ண அலைகளை வந்து கிளென்ஸ் பண்ணும். ஏன்னா வீட்டுக்குள்ள நுழையிறவங்க, பேசுறவங்க, பழகுறவங்க, ஏன்னா நம்ம குழந்தை பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டியை பிறர் பார்க்கும் பொழுது அவங்க வியக்கிறாங்க, அவங்களோட எண்ண அலைகள் குழந்தைய பாதிக்குது, உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி.
மன ரீதியாகவும்.
குழந்தை வந்து நான் அடிக்காத குழந்தைய நம்ம அடிக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது, அது அக்ரெசிவ் மேனர்ல போகுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணி சிருஷ்டி ஒளியில நீங்க எஜுகேஷன் காம்போ வாங்கும் பொழுது உங்களுக்கு ஆந்தை விக்கிரகம் கொடுக்குறாங்க. அந்த ஆந்தை விக்கிரகத்தை தொடர்ந்து அந்த குழந்தைய பார்க்க வச்சீங்கன்னா அந்த கண் வந்து மறதியே கொடுக்காது. பெரியவங்களா இருந்தாலும் சரி சின்னவங்களா, இப்ப பெரியவங்களா இருக்கீங்க, நான் குழந்தைக்கும் சரி எனக்கும் சரி சேர்த்து பண்ணணும்னா ஒரு ஆந்தை விளக்கு வாங்கி அந்த ஆந்தை விளக்குல இந்த ஆயில்லாம் விட்டு ஏத்தி அந்த வேண்டுதல் வச்சுக்கிட்டா கண்டிப்பா மாற்றத்தை போடலாம்.
சூப்பர் ஜி. நான் பழம் மட்டும்தான் கேட்டேன், fruits மட்டும்தான் கேட்டேன். நெய்வேத்தியம் பண்ணி என்னென்ன fruits குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்ம சாப்பிடலாம். அதே மாதிரி படிப்புல ஞாபக சக்தி அதிகரிக்கிறதுக்கு நம்ம கிட்ட என்ன பொருள் இருக்கு அப்படின்னு ரொம்ப அழகா சூப்பரா மக்களுக்காக சொன்னீங்க. நன்றி.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சிருஷ்டி ஒளியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி எங்களுடைய வெப்சைட்டும் இருக்கு, W W W dot Srishti Oli dot com. இது உள்ள போனீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆன்மீக பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிய வரும். உங்களுக்கு உபயோகமான ஆன்மீக பொருட்கள் நிறைய இருக்கு. பரிகார பூஜை பொருட்கள் எல்லாமே பூஜை செஞ்சு வச்சிருக்கோம். உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில Sai Balaji அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.